Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு கோவை மகளிர் நீதிமன்றம்ங்க. இன்றைக்கு அனைவருமே பார்த்திருந்திருப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் ரீதியிலான அந்த வன்கொடுமை வழக்கு, இதுல ஒன்பது குற்றவாளிகளுக்கு சாகும் வரை சிறை தண்டனை, சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு முக்கியமான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு கோவை மகளிர் நீதிமன்றம். இதற்கு பல இடங்கள்ல இருந்தோ வரவேற்புகள் வந்த வண்ணம் இருக்குங்க. அதே நேரத்துல இந்த வெற்றி எங்களால தான் சாத்தியமானது அப்படின்னு ஒரு பக்கம் மு க ஸ்டாலின், இன்னொரு பக்கம் எடப்பாடி அப்படின்னு ரெண்டு பேருமே கிளைம் எடுத்துக்க பாக்குறாங்க. ஒரு போட்டா போட்டி, ஒரு வார் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் ஸ்டாலினுடைய கனவுகளை நிறைவேற்றுவார்களா புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஏழு சாமுராய்கள், அதாவது மண்டல பொறுப்பாளர்கள்லாம் நியமிச்சிருக்காங்க. அதாவது சில பல பிளான்கள்லாம் இருக்கு. குறிப்பா ஹிடன் அஜெண்டா ஒன்று இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒர்க் அவுட் ஆகுமா? இதன் தொடர்ச்சியாகவே இந்தியா பாகிஸ்தான் போர் கூட நிறுத்தப்பட்டாச்சு. அங்கே சில பல விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்பா மகனுக்கு இடையிலான போர் மட்டும் இன்னும் முடியவே இல்லை, சண்டை ஓயவே இல்லை அப்படிங்கிறாங்க. புரிஞ்சிருப்பீங்க, ramadoss வெர்சஸ் அன்புமணி. முக்கியமாக dmk பக்கம் கொஞ்சம் நெருங்குறாரா பெரியவர் அப்படிங்கிறாங்க. அதாவது அவருக்கு பின்னாடி சில பல அரசியல் கணக்குகள் இருக்குங்கிறாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளார ராஜ்யசபா கணக்குகள்லாம் இருக்கா? இப்படி இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு தீர்ப்பு, யார் அந்த சார்? இதுலையும் மு க ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடி வார். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் ரீதியிலான வன்கொடுமை யாராலும் மறந்துவிட முடியாதுங்க. எல்லோரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்குனது, உழுக்குனது. அண்ணா எங்களை விட்டுருங்கண்ணா அப்படிங்கிற அந்த கதறல் இன்னமும் பலருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக அப்போ பலரும் போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. பெண்கள் அமைப்பு, பல்வேறு அரசியல் கட்சியினர், குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பெற்றோர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து உறுதியாக தங்களுடைய பிள்ளைகளுக்காக களத்தில் இருந்தாங்க. பலருடைய எதிர்ப்புகளுக்கு பிறகு அந்த ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கும் சிபிஐக்கும் மாற்றப்பட்டது. அந்த ஒன்பது பேர்ல சிலர் வந்து அதிமுகவை சார்ந்தவர்களும் கூட. இந்த நிலையில தான் கோவை மகளிர் நீதிமன்றம் நேற்றைக்கு மே பதிமூன்றாம் தேதி மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு, அந்த ஒன்பது பேருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை அப்படின்னு அந்த முக்கிய தீர்ப்பை கொடுத்தாங்க. சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்னு பல இடங்கள்ல இருந்தும் இந்த தீர்ப்புக்கு வரவேற்பு கிடைச்சது. சட்ட ரீதியிலாக இவர்களுக்கு இப்படியான தண்டனைகள் கொடுத்தாதான் எதிர்காலத்தில் பெண்களுக்கு எதிரான கொடூரங்களும் நடக்காம இருக்கும் அப்படின்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சாங்க.
பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட ஆண் பிள்ளைகள் எப்படி பெண்கள் கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னும் இன்னொரு பக்கம் சமூக ஆர்வலர்களும் தெரியப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தை விவகாரம் சமீபத்தில் நடந்தது இல்லையா, அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடூரம், இதை ஒட்டி யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை திமுகவுக்கு எதிராக முன்னெடுத்தது அதிமுக. திமுகவுடைய இமேஜை ரொம்பவே உடைக்கிற மாதிரி இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு கிடைச்சது இல்லையா, அந்த நேரத்தில் அதிமுகவுடைய ஆட்சி காலம். ஸோ பதிலடியாக அந்த சார்கள் வெட்கி தலை குனிய வேண்டும், உண்மையான அந்த நீங்க கேம்பெயின் நடத்துனா உங்களுடைய அதிமுகவுக்கு எதிராக தான் பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில பதிலடியும் கொடுத்திருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதே நேரத்துல இந்த பதிலடியை பார்த்து கொதித்து போன எடப்பாடி பதிலுக்கு, அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது என்னுடைய அரசு, உங்களை போல் திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை. அதாவது அண்ணா பல்கலைக்கழக அந்த விவகாரத்தை வச்சு நீங்க அந்த அக்யூஸ்டை காப்பாற்ற முயற்சி செஞ்சீங்க அப்படின்னு இதுல கோடிட்டு காட்டுறாரு. நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு நான் வந்து உத்தரவிட்டேன், அதற்கான நீதியே இன்று கிடைத்துள்ளது பொள்ளாச்சி இந்த விஷயத்துல, வழக்கம் போல உங்களுடைய ஸ்டிக்கரை தூக்கி கொண்டு இதில் வராதீர்கள் அப்படின்னு பதிலடியும் கொடுத்திருக்காரு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடிங்க. இதை ஒட்டி திமுக அதிமுக ரெண்டு தரப்பு ஐடி அணியினரும் சமூக வலைதளங்கள்ல மாறி மாறி சண்டை போட தொடங்கியிருக்காங்க. முக்கியமா இப்ப ஊட்டிக்கு போயிருக்காரு இல்லையா முதலமைச்சர், அங்க செய்தியாளர்கள் கேட்டப்ப அடுத்த கட்டமாக பொள்ளாச்சியில வந்து தீர்ப்பு கிடைச்சிருக்கு, அடுத்த கட்டமாக கொடநாடு வழக்கு விவகாரத்தையும் அதுலேயும் தீர்ப்பு நியாயம் கிடைக்கிறதுக்கு நாங்க பாடுபடுவோம் அப்படின்லாம் அவரு பேசியிருக்காரு. ஸோ இதுல இருந்து அடுத்தடுத்து அதிமுகவை அட்டாக் செய்கின்ற அந்த அஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கையில் எடுக்க திட்டமிட்டிருக்கு திமுக அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இதே போல கவுண்டர் அட்டாக்கை கொடுக்கணும் அப்படின்னு அவங்களும் பிளான் பண்றாங்க. இன்னும் தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கிறதால இப்படியான காட்சிகளை கூடுதலாகவே பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. இந்த நிலையில பொள்ளாச்சி வழக்கின் தீர்ப்புக்கு அதிமுக, திமுக, விசிக என யாருமே உரிமை கோர முடியாது, சான்றுகள் மற்றும் ஆதாரங்கள் வலுவாக இருந்ததால் தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. வேற யாரும் இல்ல, திமுகவுடைய கூட்டணி கட்சியான விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன்க. யாரால நீதி கிடைச்சதுன்னு சண்டை போறதை விட இப்படி ஒரு சம்பவங்கள் இனிமேல் நடக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை பொறுப்புள்ள அனைவருக்குமே இருக்குங்க அப்படிங்கிறாங்க சமூக ஆர்வலர்கள். ஐந்து அஜெண்டாக்கள், ஆக்ஷனில் இறங்கும் ஸ்டாலின், சக்சஸ் கொடுப்பார்களா ஏழு சாமுராய்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக ஆட்சியே தொடரும் அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோடு உற்சாகத்தோடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஓப்பன் வாய்ஸ் தாங்க இப்படி. ஆனா அவருடைய மைண்ட் வாய்ஸோ இது லேசுப்பட்ட காரியம் இல்லை அப்படிங்கிறதாகத்தான் இருக்கு. அதை புரிஞ்சிக்காமலாம் இல்லைங்க. ஏன்னா இந்த முறை தேர்தல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போல இருக்காது அப்படிங்கிறது தெளிவாக அவருக்கு தெரியும். அப்போ பத்தாண்டு எதிர்கட்சியாக திமுக இருந்தது, ஆளும் அதிமுக மீது அப்போ அதிருப்திலாம் இருந்தது, வலுவான கூட்டணி திமுக பக்கம் இருந்ததாலேயும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட அப்பவே கிட்டத்தட்ட எழுபத்தைந்து தொகுதிகளை அதிமுக கூட்டணி இடம் பிடிச்சிருந்தாங்க. இப்ப திமுக ஆளுங்கட்சியாக இந்த தேர்தலை சந்திக்குது. பவர்ல இருக்கிறது ஒரு பிளஸ்ன்னாலும் அதுவே சில நேரம் மைனஸ் ஆகவும் மாறலாம். அது மட்டும் இல்லாம களத்துல பார்த்தோம்னா ஒரு பக்கம் அதிமுக வலுவான மூன்றாவது முறையாக சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கின்ற பாஜகவோடு சேர்ந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த அமைப்புகள், விசாரணை அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமாக நெருக்கடிகளையும் கொடுக்கலாம். அதிமுக பாஜக வலுவான கூட்டணி. இன்னொரு பக்கம் புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற திரு விஜய் அவருடைய தவெக, அப்புறம் வழக்கமாகவே திமுகவையே கூடுதல் அட்டாக் செய்கின்ற திரு சீமானுடைய நாம் தமிழர் கட்சி, இப்படி சுத்தி சுத்தி பல்வேறு அட்டாக்குகளும் இருக்கு. இவையெல்லாம் கடந்து டார்கெட் டூ ஹண்ட்ரட் என்கிறத சாத்தியமாக்கணும் அப்படின்னா, சக்சஸ் ஆக்கணும்னா முன்ன விட இருநூறு மடங்கு நானூறு மடங்கு உழைச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறாரு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின். தற்போது அவரு நீலகிரிக்கு பயணிச்சிருந்தாலும் கூட அதற்கு முன்னதாகவே சில பல வேலை திட்டங்களையும் உருவாக்கியிருக்காரு. அதுதான் அவர் கையில் எடுத்திருக்கின்ற மண்டல பொறுப்பாளர்கள். இவர்கள் மூலமாக கட்சிக்குள்ளார இருக்கின்ற உட்கட்சி பூசல்களை சரி செய்வது, அந்த கோஷ்டி அரசியல் எல்லாமே கட்டுக்குள்ளார கொண்டு வருவது. இரண்டாவதாக தொகுதி பார்வையாளர்கள் அவங்கள தொடர்ந்து கவனிச்சுக்கிறது. இந்த மண்டல பொறுப்பாளர்கள் நேரடியாக அவங்க கிட்ட தொடர்பெடுத்து வேலைகளை வாங்குவாங்க. மூன்றாவதாக வேட்பாளர் தேர்வு, அந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை தனியாக இவங்களும் எடுக்கிறது. நான்காவதாக தொகுதிகளுக்கான பசை விஷயங்களை, வைட்டமின் பா விஷயங்களை கச்சிதமாக இவர்கள் மூலமாக முடித்து விடலாம் என்கிற அந்த கணக்கு. ஐந்தாவதாக மாவட்ட செயலாளர்களோடவும் தொகுதி பார்வையாளர்கள் அந்த பொறுப்பாளர்களோடவும் அப்புறம் வேட்பாளர்களாக தேர்வாக போட்டி போடுகின்றவர்களோடவும் ஒரு நெருக்கமான உறவை ஏற்படுத்திக்க முடியும். ரெண்டு பேரும் இவங்க கிட்ட, இந்த மண்டல பொறுப்பாளர்கள்கிட்ட அவங்க மனம் விட்டு பேசலாம். ஓராண்டுக்கு முன்பாகவே இப்ப நியமிக்கிறதால என்ன சிக்கல்கள் இருக்கு உள்ளிட்ட எல்லாவற்றையும் அலசி ஆராய முடியும். கூடுதல் நெருக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேலும் எதிர்கட்சிகளுடைய நுட்பமான செயற்பாடுகள் என்ன என்பதையும் முன்கூட்டியே அவதானிக்க அந்த தகவல்களை திரட்டிட்டு வந்து இந்த மண்டல பொறுப்பாளர்கள்ட்ட கொடுக்கவும் முடியும். ஸோ இப்படி ஐந்து அஜெண்டாக்களோடு தான் ஏழு சாமுராய்களை, முக்கியமான வேரியர்ஸை உருவாக்கி இருக்கிறார் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அதாவது முன்பு ஐந்து மண்டலங்களாக பிரித்து மண்டல பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. தற்போது அதை கொஞ்சம் கூட்டி இருக்காங்க. இருக்கிற அந்த சூழலுக்கு ஏற்ப ஏழா மாற்றிருக்காங்க. அந்த வகையில் சீனியர் அமைச்சர்களான திரு kn Nehru, திரு எ வ வேலு, திரு தங்கம் தென்னரசு, அப்புறம் அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த திரு செந்தில் பாலாஜி, மற்றொரு சீனியர் அமைச்சரான திரு சக்கரபாணி, இன்னொரு பக்கம் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர்களான திரு ஆ ராசா, திருமதி கனிமொழி உள்ளிட்ட ஏழு பேர்கள் ஏழு மண்டல பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட இருக்காங்க அப்படின்னு தகவல்களை தட்டி விடுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தொகுதிகளும் பிரித்து கொடுக்கப்படுது. இப்போ உதாரணமாக சொல்லணும்னா kn Nehru அவர்களுக்கு திருச்சி உள்ளிட்ட இந்த டெல்டா உள்ளிட்ட மத்திய மண்டலங்கள் இதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து தொகுதிகள் வரை அவருக்கு ஒதுக்கப்படுது. இன்னொரு பக்கம் எ வ வேலு அவர்களுக்கு திருவண்ணாமலை, இந்த பக்கம் வட மாவட்டங்களில் கொஞ்சம், இப்படி எல்லாமே சேர்த்து ஒரு நாற்பத்தெட்டு தொகுதிகள் ஒதுக்கப்படுது. சவுத் எடுத்துக்கிட்டோம்னா கனிமொழி அவர்களுக்கும், சென்னை சுற்று வட்டார தொகுதிகள் எடுத்துக்கிட்டோம்னா திரு ஆ ராசா அவர்களுக்கும், இப்படி பலருக்குமே தொகுதிகளை பிரித்து பிரித்து கொடுத்து அந்த தொகுதிகளில் இவங்க தீவிரமாக வேலை பார்க்கணும். அந்த தொகுதிகளில் வெற்றியை உறுதிப்படுத்துவது இந்த ஏழு பேருடைய கடமை அப்படின்னும் ஒர்க் பிளானும் வகுத்து கொடுத்துருக்கு அறிவாலயம். இதில் முதற்கட்டமாக சிட்டிங் எம்எல்ஏக்களுடைய அந்த மார்க் ஷீட்டை இவங்களுடைய கைக்கு வருது. அதாவது அவங்க எந்த அளவுக்கு இந்த நான்கு ஆண்டுகளில் மக்கள்கிட்ட அரசு திட்டங்களை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, மக்கள்கிட்ட அவங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல பேர் இருக்குது, குறிப்பாக எதிர்கட்சிகளை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, சட்டமன்றத்தில் அவங்களுடைய செயற்பாடுகள் எப்படி, தொகுதிகளுக்குள்ளாரியும் அந்த மாவட்டத்துக்குள்ளாரியும் கட்சியினர்கிட்ட அவங்களுடைய அணுகுமுறை எப்படி உள்ளிட்ட இந்த டோட்டல் டேட்டாக்கள் அடங்கிய அந்த ரிப்போர்ட்டை கையில் எடுத்து அதை அப்படியே ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்புறம் போன முறை நூலிழையில வெற்றி பெற்ற தொகுதிகள் மற்றும் நூலிழையில கோட்டை விட்ட தொகுதிகள் இந்த பட்டியலையும் எடுத்து அங்கே என்ன சிறப்பு திட்டங்களை கொண்டு போகலாம், அங்கே எப்படி வேலை பார்க்கலாம் அப்படின்னும் அதை நோக்கி பயணிக்க இருக்காங்க. இப்படி சில ஒர்க் பிளான்கள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க மண்டல பொறுப்பாளர்களுடைய நெருக்கமான வட்டாரங்கள்ல இருந்து. மிக மிக முக்கியமாக பெரும்பாலான சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு இந்த முறை தொகுதி மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. புதியவர்கள் அந்த இடத்துல கொண்டு வருவதற்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு அந்த இடத்துல கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ பல்வேறு எம்எல்ஏக்களும் கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காங்க. சரி, இந்த பயத்தை அப்படியே பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு இந்த ஓராண்டு சிறப்பாக செயல்பட்டால் உங்கள் தொகுதி உங்களுக்கு தப்பும் அப்படின்னும் ஏழு மண்டல பொறுப்பாளர்களும் இப்போ இருந்தே தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னும் கூடுதல் தகவல்களையும் தட்டி விடுறாங்க அதே அதே சீனியர்கள்ங்க. இதில் கூடுதல் ஒரு முக்கிய தகவல் என்னன்னா, சமீபத்தில் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் தொடர்பாக முதலமைச்சருடைய இல்லத்தில் ஒரு ஆலோசனை கூட்டமும் அரங்கேறினதுங்க.
அந்த கூட்டத்தை தான் சமீபத்தில் ஒரு துறை பறிக்கப்பட்டது இல்லையா? அதாவது மிக மிக கட்சியில் மிக முக்கியமான சீனியர், கலைஞர் காலத்துல இருந்து நல்ல காமெடியாலாம் பேசுவார்ல, ஒரு மிக முக்கியமான ஒரு சீனியர், அவர் சில பல காரணங்களை சொல்லி இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாராமா. அப்பா வெர்சஸ் மகன் மாநாட்டிலும் வெளிப்பட்ட ஓயாத வார், பாஜகவுக்கு பயம் காட்டும் ராமதாஸ், பின்னணியில் ராஜ்யசபா கணக்கு. எல்லையில நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர் கூட நிறுத்திட்டாங்க, முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா அப்பா மகனுக்கு இடையிலான சண்டை மட்டும் ஓயவே இல்லைங்க, மாநாட்டிலையும் வெளிப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க. புரிஞ்சிருப்பீங்க. மருத்துவர் திரு ராமதாஸ் வெர்சஸ் மருத்துவர் திரு anbumani ramadoss இடையில தாங்க. சமீபத்தில் கூட பாமகவுடைய சித்திரை மூலி நிலவு வன்னியர் சங்க மாநாடு மாமல்லபுரத்தில் அரங்கேறினது இல்லைங்களா? ரொம்ப பிரம்மாண்டமாகவே அந்த மாநாட்டை முன்னெடுத்திருந்தாங்க. தொடக்கத்துல இருந்தே எல்லா விதமான ஏற்பாடுகளையும் தீவிரமாகவே முன்னெடுத்திருந்தாரு திரு anbumani ramadoss. இந்த மாநாட்டிலையும் கூட மைக் பிடிச்ச மருத்துவர் திரு ராமதாஸ், ஒழுங்கா எல்லோரும் வேலை பார்க்கணும், காக்கா பிடிச்சிட்டா பதவி வாங்கிடலாம் அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க. அப்புறம் நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், ஆனால் எந்த இடத்திலும் பதவி இதற்கெல்லாம் ஆசைப்பட்டதே கிடையாது, என்னை கிளம்னு நினச்சிக்காதீங்க, யாரு தப்பு செஞ்சாலும் சரி தூக்கி வீசிடுவேன், ஒரு இளைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருந்தாரு. இப்படி அவர் பாடம் எடுத்ததும் கூட பக்கத்திலேயே உட்காந்துருந்தா பேர் சொல்லலை, ஆனாலும் தன்னுடைய மகனுக்கு தான் அவர் பாடம் எடுத்தாரு அப்படின்னு இதை ஒட்டி அப்ப இருந்தே சமூக வலைதளங்கள்ல இருந்து பல இடங்கள்ல இருந்தும் டாக் உருவாகி இருக்குங்க. இதற்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் கடந்த ஒரு மாத காலமாகவே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பா அந்த பொதுக்குழு கூட்டத்துல நடந்த விஷயங்கள், அப்புறம் தலைவர் பொறுப்புல இருந்து திரு அன்புமணியை நீக்கிறேன், அவர் செயல் தலைவர் தான் இனிமேல் அப்படின்னு பிரஸ் மீட்ல ஓப்பனாகவே பேசியிருந்தாரு திரு ராமதாஸ். அதுக்கப்புறம் தைலாபுரமா பனையூரா அப்படின்னு பல பிரச்சனைகள் சமாதான முயற்சிகள்லாம் ஏற்பட்டது, பார்த்துருந்துருப்பீங்க. ஏன் இதே மாநாட்டில் அன்புமணி அவரு வன்னியர்களுக்கு துரோகம் செய்ததே திமுக தான் அப்படின்னு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை டார்கெட் செஞ்சு அட்டாக் செஞ்சு பேச, அதற்கு பிறகு பேசிய மருத்துவர் ராமதாஸ் அவரோ, தம்பி ஸ்டாலின் உங்களை நம்பித்தான் இருக்கோம் அப்படிங்கிற ரீதியில் அந்த இடஒதுக்கீடுக்காக சாஃப்ட் டோனில் அப்ரோச் பண்ண மாதிரி பேசினாரு. புள்ள அட்டாக் பண்ணுறாரு, அப்பா ஆதரிக்கிறாரா என்னங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இதுவும் பெரியவருடைய ஒரு ராஜதந்திரம் அப்படின்லாம் அவருடைய ஆதரவாளர்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரி, என்னங்க நடக்குது அப்படின்னு விசாரிச்சப்பதான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்போ பாஜகவோடு கூட்டணி சேர கொஞ்சம் கூட விரும்பல ramadoss. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தாதான் நல்லது அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவர் மூலமாக சில காய் நகர்த்தல்களை நடத்தினாங்க. ஏறக்குறைய கூட்டணி உறுதியாகி இருந்தது. ஆனா உள்ளுக்குள்ளார திரு அண்ணாமலை அவர் மூலமாக குட்டை குழப்பப்பட்டது போல ஆகிடுச்சு. திரு அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி தான் சரின்னு நினைச்சாரு. அவரு என்ன சொன்னாருன்னா, எப்படியும் மறுபடியும் பாஜக ஆட்சி வந்துடும், அவங்க எனக்கு ராஜ்யசபா சீட்டும் கொடுத்துருவாங்க, மறுபடியும் சென்ட்ரல்ல மினிஸ்டர் ஆகிடலாம், அப்புறம் நம்மளுடைய கட்சி அந்த பவர் வந்துட்டதால கட்சியையும் காப்பாத்திடலாம், ஆக்டிவா கொண்டு போகலாம், சட்டமன்ற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சந்திக்கலாம் அப்படின்லாம் புதுசா சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு அன்புமணி. ஆனா எல்லாம் நடந்துச்சு, பாஜக வெற்றி அடைஞ்சது. எதிர்பார்த்ததை பாமகவுக்கு அவங்க தரலைங்க. எந்த பதவியும் அன்புமணிக்கு வரலை. இதில் ரொம்பவே அப்செட்டு, நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க பாஜக அப்படின்னு பெரியவருக்கு ரொம்பவே கோபம். ஸோ அடுத்த தேர்தலையும் பாஜக பக்கம் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற நேரத்தில் தான் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா இங்கே வந்தார். அந்த நேரத்தில் பாமகவையும் கூப்பிட்டு அன்புமணியும் கூப்பிட்டு கையை பிடிச்சி கூட்டணின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தான் முதல் நாளே இப்படி தலைவர் பொறுப்புலேயே இல்லை அப்படின்னு ஒரு வெடியை கொளுத்தி போட்டார், அரசியல் வெடியை. இப்போ பொறுத்த வரைக்கும் திமுகவோடு நெருங்குற மாதிரி ஒரு சாஃப்ட் அப்ரோச்சை காட்டுவதன் மூலமாக பாஜகவுக்கும் பலருக்கும் ஒரு அதிர்ச்சி ஏற்படும். உங்களை டைரக்டா எதிர்க்கின்ற கட்சியோட எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் பெருசா இல்லை, இந்த மண் சார்ந்து இந்த பண்பாடு சார்ந்து அதுல நாங்க உறுதியா இருக்கோம் கொள்கை ரீதியாக அப்படின்னு ஒரு சிக்னல் காட்டுறாரு. இன்னொரு பக்கம் பாஜகவையும் இப்படி பயமுறுத்த பார்க்கிறாரு. இதன் மூலமாக அந்த வழக்கமான அந்த டிமாண்ட் அரசியல் அதுவும் அதிகரிக்கலாம். நாளைக்கு கூட்டணிக்கே போனாலும் அதிக தொகுதிகளையும் பெற முடியும். அதே நேரத்தில் திமுகவை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே அவங்க இப்போ இருக்கிற கூட்டணியில கச்சிதமாக இருக்காங்க. ஸோ புதுசாக பாமகவெல்லாம் சேர்த்துக்கணுங்கிற எண்ணம்லாம் திமுகவுக்கு இல்லை. அதை வெளிப்படுத்தியும் இருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். விசிகெல்லாம் இருக்காங்க. அது மருத்துவர் ராமதாஸ்க்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்படி ஒரு கேம் ஆடுவதன் மூலமாக பலரையும் வழிக்கு கொண்டு வரலாம், ஒரு ஒரு அதிர்வை ஏற்படுத்தலாம், சலசலப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது அவருடைய திட்டம். அவரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் காரணம் காமிச்சு அதிமுக சைடு போகவே அதிகமாக விரும்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி பலவற்றையும் ஒட்டி தான் அவருடைய ஒவ்வொரு பேச்சுகளும் இருக்கு அப்படின்னு மூச்சு விடாம இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில சீனியர் பாமகவினர். அதே நேரத்தில் இந்த மாநாட்டிலும் கூட எம்எல்ஏக்கெல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்கலைன்னா நான் கடலை தூக்கி வீசிடுவேன் அப்படின்னு கடுமை காட்டியிருந்தார் இல்லையா? இதற்கு பின்னணியில ராஜ்யசபா சீட்டு கணக்கு இருக்கு. அஞ்சு பேரும் தான் ஆதரிக்கிற சொல்றவருக்கு தான் ஆதரவு தெரிவிக்கணும். அந்த வகையில் தன்னுடைய பேரன் திரு முகுந்தன் பரசுராமன் அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கணும்னு பெரியவருக்கு ஒரு விருப்பம் இருக்கு.
ஆனால் சின்னவர் அவரு முட்டுக்கட்டை போடுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் திருமதி சௌமியா அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆக்கணும் அப்படின்னு அவங்க அவர் நினைக்கிறாரு. ஸோ அன்புமணியோட பேச்சை கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அஞ்சு எம்எல்ஏக்களுக்கும் வார்னிங் கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு பெரியவர் ராமதாஸ் அப்படின்னு சமீபத்தில் காடு வெட்டி திரு மனோஜ் நம்ம நேர்காணலையே தெரிவிச்சிருந்தார். இதை ஒட்டி பாமகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு கே பாலு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவர்கிட்ட கேட்டப்ப கூட என்னங்க புதுசு புதுசாக யார் வேணாலும் இப்படி கிளப்பி விடலாம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாதுங்க, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் மாதிரி கதை கதையாக சொல்கிறாங்களே அப்படின்னு கராரா மறுத்திருந்தார். ஆனாலும் பாமகவை சுற்றி எக்கச்சக்கமான சலசலப்புகள், போர்க்காட்சிகள் தென்பட்டபடி இருக்குங்க. உடனடியாக சரி செஞ்சால் மட்டும்தான் ஓராண்டு இருக்கின்ற இந்த தேர்தல் போரை எளிதில் சந்திக்க முடியும் அப்படிங்கிறாங்க பாமகவுடைய ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. பல்வேறு ஆக்ஷன்களுக்கும் அதிரடிகளுக்கும் பஞ்சம் இருக்காது. அடுத்தடுத்து வருகின்ற ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறத மட்டும் சமகால அரசியல் இப்போ இருந்தே உணர்த்திக்கிட்டு இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan T V யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.